ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் நல்லா செஞ்சீங்க இப்படி சொல்கிறதுக்கு நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுது. ஆனால் ஒருத்தருக்கு வந்து அந்த ஒன் டே ஃபுல்லாக அவங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம். நம்ம யாராவது பாராட்டுறப்போ பணம் செலவாகலை, எஃபர்ட் கூட அதிகமாக இல்லை, ஆனால் அதை கேட்டவங்களுக்கு அன்னைக்கு ஒன் டே வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிள் கமெண்ட் கூட ஒரு ப்ரோக்கனான மனசுக்கே வந்து ஹோப் தரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு இன்ட்ரோவர்ட் பீப்புள்கிட்ட போய் சொல்லி பாருங்களேன், அவங்களுக்கு வந்து அது வந்து கான்ஃபிடென்ஸாக மாறும். நம்மளோட பாராட்டு வந்து மற்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய அச்சீவ் பண்ணவங்க கூட ஒரு டீச்சரோ ஃப்ரெண்டோ ஸ்ட்ரேஞ்சர்லேருந்து வந்த ஒரு அப்ரிஷியேஷன்னால தான் அவங்க எகெயின் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. நம்ம பாராட்டினோம் அப்படின்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோ சிப்ளிங்ஸோ டீம்மேட்ஸோ யாருமே பர்ஃபெக்டாக இல்லை. ஆனால் ஒரு நல்ல குவாலிட்டியை பாராட்டுனீங்க அப்படின்னா அந்த குவாலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவ் பக்கம் வந்து நம்ம கொண்டு வரலாம். நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னா சொசைட்டி வந்து கிரிட்டிசிசம் பண்ணும். ஆனால் அது ஒரு நல்ல விஷயத்த பண்ணோம் அப்படின்னா அதை பாராட்டுறவங்க ரொம்ப கம்மி. பாராட் ஒரு நல்ல லீடர் எப்போவுமே மற்றவங்களை வந்து பாராட்ட தான் செய்வாங்க. நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னு சொல்கிறது அவங்களோட சக்ஸஸ் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல மனிதராக இருக்க விரும்புகிறீங்க அப்படின்னா அப்ரிஷியேஷன் ஹேபிட்டை வந்து மாற்றிக்கோங்க. பாராட்டுறது வந்து ஒரு மேஜிக் மாதிரி. அது நம்ம பேச்சுலேயும் இருக்கலாம், கண்ணுலேயும் இருக்கலாம். ஆனால் அந்த மேஜிக் வந்து ஒருத்தரோட மனசை வந்து ஹீல் பண்ணும். ஸோ ஸ்டார்ட் டுடே, பாராட்டுங்க, மனசு வந்து நிம்மதியாக இருக்கும். Thank you.